அன்று வந்து எங்க கோயில் கும்பாபிஷேகம் இப்ப இருக்கிற கட்சி விட்டு போன எம்எல்ஏவும் மாவட்ட செயலாளருமான அன்னைக்கு எங்க அண்ணியார் வரார்கள் இந்த மண்ணிலே கொடி கட்டணும் கட் அவுட் சொல்லி ஒரு நான் ஒன்றிய செயலாளர் இந்த காரணத்தினால் நான் அவரை கேட்டேன் அதுக்கு கட்டக்கூடாதுன்னு சொன்னாரு இன்று பார் எங்க அம்மா போட்டா சேலம் மாவட்டம் இருக்குது எல்லா கட்டுரைகளும் இருக்குது அண்ணன் கார்த்தி அண்ணன் அவர்கள் என்னுடைய மனம் பொறுக்கல மறுபடியும் அண்ணன் காத்து அண்ணுக்கு போன் பண்ணேன் எப்படி அவனு கும்பாபிஷம் செய்து கூட்டு வந்துடும்பா அப்படின்னு சொன்னாரு சரிண்ணா அப்படின்னு சொன்னேன் அண்ணனுக்கு அவர்களுக்கு தை மாசத்துல பொங்கல் வச்சு மாடி மிதிச்சு காலு புண்ணாயிருச்சு அண்ணனால வர முடியவில்லை அப்பயும் துரோகம் பண்ணி கூட்டிகிட்டு வரல எங்க அம்மா கொடி கட்டாத வந்து இந்த மண்ணல மண்ணல போகுதுன்னு சொல்லி எனக்கு நம்ம வருத்தமா இருந்தது இன்று பார் நீ இந்த மேற்கு தொகுதியிலிருந்தே தூக்கியப்பட்டவர் இந்த மேற்கு தொகுதியிலே ஒண்ணு இல்லை இந்த சனம் ஐநூறு லேடிஸ் வச்சு ஆளாத்து எடுத்தேன் இங்க வந்து மகளிர் தான் ஐநூறு லேடிஸ் வச்சு ஆளாத்து எடுத்தோம் எங்களுடைய மாவட்ட மாவட்ட செயலர் அவர்கள் ரெண்டு கிலோமீட்டர் கொடி கட்டி தாருனாரு பொன்றமே மாவட்ட இளைஞர் செயலர் அம்பாராயிரம் தாருனாரு இத்தனையும் அருள்மணி அவர்கள் கட்டோட்டு கட்டுறாரு நீ எங்க அம்மா போட்டாவை கட்டக்கூடாதுன்னு சொன்ன சௌமிய போட்டாவை

முடிஞ்சு போச்சு அதை பற்றி அப்படி சரிங்க சரிங்க நீங்கள் பெண் பிள்ளைங்க பெண் தெய்வோம் வருது அண்டியார் வர்றாங்க எல்லாம் தொகுதிக்கும் எல்லாம் எம்எல்ஏவும் ஜெயிக்கிறாங்க இதை எந்த மாற்றம் கருத்து கிடையாது நீ ஐயா இல்லனா இந்த தொகுதியில் ஜெயிச்சிட முடியுமா சின்னையா இல்லைன்னா எங்களுடைய சின்னையல்லண்ணா ஜெய் நீ அண்ணியாரால் ஜெயிச்சிட முடியுமா நீ அத்தனை பேர்த்தையே எங்க ஓட்டு போட்டவைங்களெல்லாம் நீ மறந்துட்டு நீ விட்டுட்டு ஓ நாள் நீ எங்களை பற்றி பேசிருக்கிற எப்படி பேசி விடுவ என்ன மாவட்ட செயலாளர் எடுத்த உன்னால் பேச முடியுமா பேசி பாத்துக்கலாம் என்ன பேச வாய்ப்பு நன்றி கூப்பிடு